அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். மகம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரம் 1 2 3 4ஆம் பாதங்கள், உத்திரம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கிய சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்கள்ல உங்களால எவ்வளோ தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு பிரச்சனைகளை தாங்கிட்டீங்க. இதுக்கு மேல உங்களால என்ன செய்ய முடியும்? 2024ஆம் ஆண்டு தொடங்கிய முதல் நாளிலிருந்தே கண்டக சனியை சுமந்துட்டு இருக்கீங்க. தலைக்கு மேல ஒரு பாரம் இருக்க மாதிரி இருக்கும். வீட்டுல நிம்மதியா ஜாலியா லைஃப் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்த ஒருத்தவங்களுக்கு திடீர்னு டிரான்ஸ்ஃபர் கொடுத்து வீட்டை விட்டு தனியா பிரிச்சு தனியா உட்கார வச்சா எப்படி இருக்கும்? அதே நேரத்துல உங்க வாழ்க்கை சந்தோஷங்கிறது மட்டும் இல்லாம ஒரு பொறுப்போட செயல்படக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்கிறது தான் உண்மை. மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத கவலை அதிகமா சிம்மராசி அன்பர்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இரண்டே விஷயம். இரண்டாம் இடத்துல கேது, குடும்பஸ்தானத்துல கேது, அஷ்டமஸ்தானத்துல ராகு, களத்திரஸ்தானத்துல சனி பகவான். இப்படி ஒரு லாக் இருந்தா எந்த சிம்மராசி அன்பர்களால சந்தோஷமா இருக்க முடியும்? மூன்று கிரகங்கள், மூன்று கிரகங்களுமே பிரச்சனைக்குரிய கிரகங்கள். அவங்க பிரச்சனைக்குரிய இடத்துல இருக்கும்போது சிம்மராசி அன்பர்கள் வாழ்வா சாவாங்கிற போராட்டத்துல இருக்காங்கங்கிறது தான் உண்மை. நீங்க எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் சரி, நீங்க எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி, ஒரு முள் கிரீடத்தை தலையில சுமக்கிற மாதிரி இருக்கும். காதல்ல சந்தோஷப்பட்டவங்க யாருன்னா சிம்மராசிக்காரங்க தான். அதே காதலை நினைச்சி ஒவ்வொரு நாளும் வருத்தப்படக்கூடிய முக்கியமான ராசியும் நீங்க தான். திருமணம் ஆகலையேன்னு வேதனைப்பட்டவங்களும் சிம்மராசிக்காரங்க தான். திருமணம் ஏண்டா ஆச்சுன்னு வேதனைப்படக்கூடியவங்களும் இந்த சிம்மராசி அன்பர்கள் தான். அப்போ சிம்மராசினாலே டோட்டலா லைஃப் இப்படிதான் இருக்குமா அப்படிங்கிற கேள்வி கூட ஒரு சிலருக்கு மனசுல வந்திருக்கலாம். அதுவும் சிம்மராசி அன்பர்களுக்கு 2024 தொடங்கினதுல இருந்தே பிரச்சனை, ஒரு சிலருக்கு 2021ல இருந்தே பிரச்சனை. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஒருத்தவங்களுடைய ஜாதகம் ரொம்ப டஃப்பா கொண்டு போகுதுன்னா மூன்று விஷயங்கள். ஒன்று தசாபுத்தி. தசாபுத்தி சரியில்லை அப்படின்னா அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. தசாபுத்தி மட்டும் 70% ஒர்க் அவுட் ஆகும், 30% கோச்சாரம். அந்த கோச்சாரம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, தசாபுத்தி கரெக்டா இருக்கணும் சுய ஜாதகத்துல. பூரம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப பெஸ்டா இருப்பாங்க. சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம் உங்களுடையது. மகம்நட்சத்திரம் கேது பகவானுடைய நட்சத்திரம். உத்திரம்நட்சத்திரம் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கான தசா உங்க சுயஜாதகத்துல யாருக்காவது சனி புத்தி நடக்குதுன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். சனி தசா ரொம்ப ரேர். உத்திரம் நட்சத்திரத்துல கொஞ்சம் ஏஜ் அதிகமானவங்களுக்கு வேணா சனி தசா நடக்கலாம். மற்றபடி மகம் பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பெருசா சனி தசா வராது. சனி புத்தி நடக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி ராகு புத்தியோ ராகு தசாவோ நடக்கிறவங்க அடுத்தவங்க கிட்ட எந்த விதமான ரகசியங்களையும் சொல்ல வேண்டாம். என்னை பத்தி நான் அவங்க கிட்ட சொல்றேன், நான் நிறைய காசு வச்சிருக்கேன், நான் அந்த விஷயத்துக்கு போறேன், இந்த விஷயத்துக்கு போறேன், இப்படி பண்ண போறேன், இந்த மாதிரி பிளான் எல்லாம் லைஃப்ல வச்சிருக்கேன், இப்படியெல்லாம் நீங்க லூஸ் டாக் விட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வருங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. கடந்த காலகட்டங்கள்ல ஒரு நபரை நம்பி மூலதனம் செஞ்சு ஏமாந்தவர்கள் சிம்மராசிக்காரங்க தான். சிம்மராசிக்காரங்க வழி வழியா பரம்பரை பரம்பரையா பிஸ்னஸ் பண்றாங்க இல்லையா, அவங்களுடைய குடும்பத்துல நல்ல வருமானம் இருந்தாலும் மனசு உடைஞ்சு போயிருக்கும். 1000 கோடிக்கு அதிபதியாக இருந்தாலும் அரை நிமிஷம் கூட சந்தோஷத்தை அனுபவிக்காதவங்க சிம்மராசிக்காரங்க. ஓப்பனா சொல்லணும்னா தனிப்பட்ட முறையில நிறைய சிம்மராசி அன்பர்கள் நிம்மதியை இழந்து தவிக்கிறாங்க. யார்கிட்ட போய் சொல்லி வருத்தப்படுறதுனே தெரியாது. எல்லாம் கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டலங்கிற அளவுக்கு இருக்கும். ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி ரொம்ப கரெக்டா போகும், நடந்து முடிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கும் போது அது நடக்காம போகுது பாருங்க. இது ஒரு விஷயம்தான் சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்தும். மனசளவுல துரோகத்தை இழைக்காதவங்க, யார் மனசையும் புண்படுத்தாதவங்க, மனசுல உள்ளத ஓப்பனா பேசி அதை அடுத்த நிமிடமே சரியா முடிச்சிடணும் அப்படிங்கிற மன வலிமை உடையவங்க யாருன்னா சிம்மராசிக்காரங்க தான். சிம்மராசிக்காரர்களுக்கு மன தைரியம் அதிகம். இப்போதைக்கு இருக்கக்கூடிய கண்டக சனி காலகட்டத்துல சிம்மராசி அன்பர்கள் ஸ்ரீ வாஞ்சியம் வாஞ்சிநாதர் ஆலயம் சென்று வாங்க மற்றும் திருநள்ளாறு போயிட்டு வாங்க. இப்படி பண்ணும்போது ரொம்ப நற்பலன்கள் உங்களுக்கு சனி பகவானால அதிகம் கிடைக்கும், கெடுபலன்கள் குறைய ஆரம்பிக்கும். அதுலயும் இரண்டாவது சுற்று கண்டக சனி நடக்குது அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. வண்டி வாகனங்கள் ஓட்டுறவங்க இல்ல ஓன் பிஸ்னஸ் பண்றவங்க கூட உங்க கடை சாவிய, வண்டி சாவிய இதையெல்லாம் பூஜை ரூம்ல வச்சு பூஜை பண்ணிட்டு வீட்டுல இருந்து கிளம்புங்க. 2024ஆம் ஆண்டுடைய பிற்பாதி டிசம்பர் வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் நீங்க செய்யலாங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் காலபுருஷ தத்துவத்தின்படி ஐந்தாவது ராசி, பூர்வ புண்ணிய ஸ்தானம் உங்க ராசி தான். சிம்மராசி அன்பர்களுக்கு சனி பகவான் கலத்திரஸ்தானத்துல வக்ரகதியில சஞ்சாரம் செய்யறார். கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு எந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொடுத்தாரோ அந்த அளவுக்கு இப்போ ரிலாக்ஸேஷன் கொடுக்கிறார். வரும் டிசம்பர் மாதம் வரைக்கும் 2024ஆம் ஆண்டு இறுதி வரைக்குமே நீங்க நிம்மதியா இருக்கலாம். கலத்திரஸ்தானம் ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், வாழ்க்கையில நீங்க எப்படி இருக்கணுங்கிறது உங்க நண்பர்களை பொறுத்து அமையும்னு சொல்வாங்க இல்லையா? உங்க வாழ்க்கை எப்படி இருக்கணுங்கிறது உங்க வாழ்க்கை துணையை பொறுத்து, உங்க கணவனோ மனைவியோ அவங்க எப்படிங்கிறத பொறுத்து தான். ஒருவேளை உங்க வாழ்க்கை துணையால உங்களுக்கு பிரச்சனைகள் வருது, மன நிம்மதி இல்லை அப்படின்னா கோடி ரூபாய் கொடுத்தாலும் சரி அந்த வாழ்க்கை நிம்மதியா இருக்காது. ஏன்னா ஒரு மனுஷன் நிம்மதியா தூங்க வேண்டிய இடம் வீடுதான். அவங்க மனசு விட்டு பேசக்கூடிய இடம் வீடுதான்.
அவங்க வாழ்க்கையில அவங்க கனவு கோட்டையை துவங்கும் இடம் வீடு தான். அந்த வீடு சந்தோஷத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா அவங்க பார்ட்னர் கண்டிப்பா நல்லா இருக்கணும். அந்த ஸ்தானத்தையே சனி பகவான் கெடுத்துட்டார். திருமண வாழ்க்கைங்கிற பந்தத்தையே கெடுத்துட்டார் கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவான். ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களுக்கும் 2024ஆம் ஆண்டுல ஜூலை மாதத்துல சனி வக்கர பெயர்ச்சிக்கு பிறகு நல்லா திருமண அமைப்பு உண்டாகும். பிரச்சனை பண்ணி பிரிஞ்சவங்க கூட மீண்டும் ஒன்று சேர்வீங்க. உங்க வாழ்க்கையில சுபிட்சம் உண்டாகும், மன நிம்மதி உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும். உங்க பேச்சுல தன்னம்பிக்கை அதிகரிக்கும். விடாமுயற்சியால நீங்க எந்த ஒரு செயலிலும் சாதிக்கக்கூடிய வல்லமை இருக்கும்னு சொல்லலாம். பேச்சுல ஒரு திறமை இருக்கும். நீண்ட நாட்களா நீங்க மனசுக்குள்ள போட்டு ஒரு பிரச்சனையை நினைச்சு குமுறிட்டு இருக்கீங்க இல்லையா, அதுல இருந்து வெளியில வருவீங்க. வெளிப்படையா சொல்லணும்னா இது உங்களுக்கு பொற்காலம்னு சொல்லலாம். உங்க செயல் பாராட்டப்படும், உங்க பேச்சு மற்றவங்களால கவனிக்கப்படும். நீங்க எடுக்கும் சில முடிவுகள், நீங்க எடுக்கும் சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் அடுத்தவங்களுக்கு பாதகம் இல்லாமலும் இருக்கும். கண்டிப்பா இந்த காலகட்டத்துல திருமண வாழ்க்கை கைகூடி வரும். திருமணம் ஆகாம இருந்தவங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரும். உங்க வாழ்க்கையில மற்றவங்களுடைய குறுக்கீடு தலையீடு இருக்குன்னா இனிமே பயப்படாதீங்க. அடுத்தவங்களுடைய தலையீடு இருந்தாலும் உங்க வாழ்க்கையில எந்தவித பிரச்சனையோ பாதிப்போ இருக்காது. மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். வெளிநாட்டு வாழ்க்கைக்கு ஒரு அடித்தளம் அமைக்கக்கூடிய காலகட்டம் இது. வெளிநாடு செல்லக்கூடிய காலகட்டம் இது. குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு தனஸ்தானத்தின் மீது பதியுது. ஸோ குரு பார்வை நல்லா இருக்கிறதுனால உங்க 2, 4, 6ஆம் இடங்களுக்கு குரு பார்வை கிடைக்கும் காரணத்தினால குடும்பம் வலுப்பெறும். கலத்திரஸ்தானம் குடும்பஸ்தானம் இரண்டும் ஒரே நேரத்துல வலுப்பெறும் காரணத்தினால நீங்க கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்கன்னா கூட இப்போ முயற்சி பண்ணுங்க, நிச்சயமா மீண்டும் ஒன்றிணைய முடியும். முயற்சி செஞ்சு பாருங்க, கண்டிப்பா மாற்றம் உண்டாகும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தப்பு இருந்தாலும் மன்னிக்கக்கூடிய பக்குவத்தை உருவாக்கிக்கங்க சிம்மராசி அன்பர்கள். ஏன்னா நம்ம வெளியில யாருக்கிட்டையோ பணிஞ்சு போயிட்டு வீட்டில் உள்ளவங்க கிட்ட கோபப்பட்டு என்ன ஆக போகுது? மனம் விட்டு பேசிடுங்க, மனசுல உள்ளதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க. கண்டிப்பா லைஃப் நல்லா இருக்கும். பொருளாதாரத்துல முன்னேற்றம் இல்லாம கண்டக சனி உங்களை உட்கார வச்சது இல்லையா, ஆபீஸ்க்கே போக முடியாம உடம்பு படுத்துச்சு இல்லையா, உடல் ரீதியான பல பிரச்சனைகளை பல பெண்கள் கடந்த காலகட்டங்கள்ல சந்திச்சிங்க இல்லையா, உங்களுக்கு வாழ்வா சாவாங்கிற போராட்டம் இருந்தது இல்லையா, அதிலிருந்து இப்ப விடுதலை பெறுவீங்க. யாரும் உங்களை அடக்கி ஆள முடியாது, யாரும் உங்க வாழ்க்கையில தலையிட முடியாது. வெற்றி உங்களுக்கு இனிமே சாதகமா இருக்கும். வெற்றியை ஒன்றே குறிக்கோளா நினைச்சு நீங்க செயல்பட முடியும். மன உறுதி அதிகமா இருக்கும். வேலையில் எந்த ஒரு நபரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு யார் பிரச்சனை கொடுத்தாலும் சரி, அது எல்லாமே இப்ப மாறும். வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும். குரு, சனி, கேது 3 கிரகங்களும் சாதகமா இருக்காங்க. ராகுவுக்கு மட்டும் பரிகாரம் பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த ஆண்டு பிற்பகுதி உங்களுக்கு நல்லாவே இருக்கும். கண்டக சனி, அஷ்டமத்துல ராகு, 2ல கேதுங்கிற விஷயத்த மறந்துட்டு வாழ்க்கைய நல்லா மூவ் பண்ணுங்க, சூப்பரா வாழ்வீங்க.
அதுவும் வெளிப்படையாக சொல்லணும்னா ஆகஸ்ட் 10 தேதிக்கு மேலே ரொம்ப சூப்பராக இருக்கும், எக்ஸலண்ட்டாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் சரி, எந்த தொழிலாகவே இருந்தாலும் சரி, ஆவணி மாதத்திலிருந்து தொடங்கி சிறப்பாக போயிட்டே இருக்கலாம். நிம்மதியும் சந்தோஷமும் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஞாயிற்றுக்கிழமை தினங்களில் விநாயக பெருமான் வழிபாடு. காலையில் எழுந்ததுமே ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரியனை பார்க்குறீங்களோ இல்லையோ, விநாயக பெருமானை பாருங்க. வாழ்க்கையில நீங்க மறக்க முடியாத ஒரு திருப்பு முனையை கண்டிப்பா விநாயக பெருமான் உங்களுக்கு ஏற்படுத்துவார். நின்ன இடத்துல இருந்தே பிள்ளையாரப்பா என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி பாருங்க, கண்டிப்பா உங்களை காப்பாத்துவார். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.